ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் மிகவும் முக்கியமான மாதமான ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஹைலைட்டான கிரக பயிற்சி தற்போது நடக்க இருக்கு. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான தலையெழுத்து மாறுவதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி என்ன கிரக பயிற்சி நடக்க போகுதுன்னா குரு கிரக பயிற்சி தாங்க நடக்க போகுது. கிரகங்களிடையே மிகவும் முக்கியமான சுபகிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவான் தான் பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சியினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் குருவுடைய அருளை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குரு பகவான் தான் இருக்கிறதுலே சுபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நம்மளை அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்தளவு நமக்கு சுபமான பலன் அள்ளி அள்ளி குரு பகவான் கொடுப்பாரு. சனி எப்படி ஒருவரை ஆட்டி வடைப்பாரோ அதுக்கு ஈக்குவலாக சுபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுபத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஸோ குரு பயிற்சியில் என்ன பலனை நீங்கள் பெற போறீங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கான பலன் மட்டும் இல்லாமல் பரிகாரமும் நீங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு குரு பயிற்சியில் எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு சூப்பரான இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு தலையெழுத்து சூப்பராக மாறப்போகுது.
இந்த ஆண்டில் குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி 11/5/2025 அன்னைக்கு நடக்க இருக்கு. அதை தொடர்ந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி 14/5/2025 அன்னைக்கு குரு பயிற்சி நிகழ இருக்கு. இந்த பயிற்சியில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்றாரு. மிதுனம் குரு பகவானுடைய நட்பு கிரகமான புதனுடைய வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் இருக்கு. அதனால குரு பகவானுடைய 5ஆம் பார்வை துலா ராசியிலும், 7ஆம் பார்வை தனுசு ராசியிலும், 9ஆம் பார்வை கும்ப ராசிலையும் பதிகிறது. இந்த அடிப்படையில் சனி ராகு கேது பயிற்சிகளால் ஏற்பட்ட கிரகசார மாற்றங்கள் அடிப்படையில் 12 ராசிகளுக்கு குரு பயிற்சி பலன்கள் கொடுக்கப்படுது. இந்த நிலையில் குரு பயிற்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிடர்கள் கணிச்சதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல இருந்த குரு பகவான் தற்போதைய பயிற்சியில் 7வது இடத்துக்கு வர்றாரு. இந்த சமயத்தில் அவருடைய விசேஷமான பார்வைகள் 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 11ஆம் இடம், உங்கள் ஜென்ம ராசி மற்றும் 3ஆம் இடங்களில் பதிகிறது. இதில் குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவது விசேஷம். இந்த அமைப்பு உங்களுக்கு உன்னதங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய செயல்களில் நிதானமும் வாக்கில் இனிமையும் முக்கியம். அந்த நிதானமும் வாக்கில் இனிமையும் இருந்தால் நீங்கள் நினச்ச மாதிரி காரியங்கள் உங்களால் சாதிக்க முடியும். அதனால் உங்கள் செயல்களில் நிதானமும் வாக்கில் இனிமையும் முக்கியம். அதை மறந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பணியிடத்தில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேன்மைகள் வரும். சிலருக்கெல்லாம் அயல்நாட்டு வாய்ப்புகள்லாம் கை நழுவி போகலாம். அது நன்மைக்கு. பொறுப்புகளில் நேரம் தவறாமல் முக்கியம். பொறுப்புகளில் நேரம் தவறிச்சிட்டிங்கன்னா பின்னாடி நீங்கள் தான் கஷ்டப்படணும். பொறுப்புகளில் நேரம் தவறாமல் அன்னன்னைக்கு பொறுப்புகளை அன்னன்னைக்கு முடிக்க பாருங்கள். இது பணியிடத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்ட குரு பயிற்சி எச்சரிக்கை. நெக்ஸ்ட்டு அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு மேலோங்கும். அந்த அலுவலகத்தில் செல்வாக்கு மேலோங்கிறதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதே சமயம் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். திட்டமிட்டு நேரம் தவறாமல் செய்து முடிப்பதும் முக்கியம். எல்லாத்துக்குமே அதுதான் உங்களுக்கு நல்லது.
மூன்றாம் நபர் விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகும். அதுக்கப்புறம் பல கால கனவுகள் உங்களுக்கு இந்த டைம் நிறைவேறும். அதே சமயம் தம்பதியர் உடல் நலத்தில் பரஸ்பரம் அக்கறை முக்கியம். அது மட்டும் இல்லாமல் வாரிசுகள்லாம் இருந்ததுன்னா அதில் பெருமை உங்களுக்கு உண்டு. தேவையற்ற தர்க்கம் யாருடனும் வேண்டாம். வரவை சேமிப்பு பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி இந்த குரு பயிற்சியில் ரொம்ப செக்யூராக செயல்படணும். அப்புறம் செய்யக்கூடிய தொழிலில் சேதாரமானது குறையும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அவசரம் வேண்டாம். பிறர் கட்டாயத்திற்காக முதலீடு செய்வது கூடாது. அது இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தாக போகும். அப்புறம் அரசியல் உள்ளவர்களுக்கு ஆதரவானது நிலைக்கும். சிலருக்கெல்லாம் திடீர் பொறுப்புகளானது திக்குமுக்காட செய்யும். அரசு துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு செல்வாக்கானது உயரும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகளும் அதனால் ஆதாயமும் வந்து சேரும். அப்புறம் கலைஞர்கள், படைப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிக்கேற்ப வாய்ப்புகளை பெறுவீங்க. இந்த மாதிரி பல மாற்றங்கள் இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு ஏற்படும். வாகனத்தில் பல திருப்தி உடனே கவனிக்கணும். அதுவே குலதெய்வ யாத்திரையில் ஆடம்பரம் வேண்டாம். மெயினாக உங்களுக்கு கழுத்து, முதுகு, அடிவயிறு, இடுப்பு இந்த மாதிரி உபதைகள் வரலாம். கோமாதாவை எப்படி கும்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி உபதைகள் வராது. பள்ளி கொண்ட பெருமாளை கும்பிடுங்க, பல வகையில் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகளை சொல்ல போகிறேன். இந்த பரிகார முறைகளை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகார முறைகளை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. வியாழன் அன்று குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவிற்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு இயந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பன்னீர் தட்டில் கடலை வைத்து தூபம் தீபம் காட்டி குரு காயத்ரியை 108 முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகோ, நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கோ. இது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரமும் இருக்குது. வியாழக்கிழமையன்று வீட்டில் நெய்தீபம் ஏற்றி வழிபடுறது. குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்தால் நல்லது. வியாழனன்று குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பரகம் வெண்முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்குரிய மூல மந்திரத்தினை ஓதி அரச சாமத்தினால் வேள்வி செய்து கடலைப்பொடி அன்னத்தால் அகுதி செய்து அஷ்டோத்திர அர்ச்சனை தூபம், தீப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனைகள் பாடி வணங்கணும். இது ஒரு இது ரெண்டில் எது செய்தாலும் குரு கிரக தோஷம் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் ஆலங்குடி மற்றும் திட்டை திருத்தலங்களில் குரு பகவானுக்கு உரிய தலங்களாக சொல்லப்படுது. இங்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா இன்னும் நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இங்கு செல்ல முடியும்னா கண்டிப்பாக சென்று குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. இதுதாங்க உங்களுக்கான முழு பரிகாரம் பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.